அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள பிரித்தெழுது பகுதியை பார்ப்போம். இதெல்லாம் முதல் பகுதியை பார்த்தீங்களா, என்று இருள், என்று ப்ளஸ் இருள், ஜீவன் இல்லாமல், ஜீவன் கூட்டல் இல்லாமல், விலங்கொடித்து, விலங்கு ப்ளஸ் ஒடித்து, நமன் இல்லை, நமன் ப்ளஸ் இல்லை, ஆனந்த வெள்ளம், ஆனந்தம் கூட்டம் வெள்ளம், பெருஞ்செல்வம், பெருமை கூட்டல் செல்வம், ஊராண்மை, ஊர் கூட்டல் ஆண்மை. அடுத்து பற்று இது, பற்று ப்ளஸ் தீது, எள்ளறு, எல் ப்ளஸ் அரு, அவ்வூர், ஆ கூட்டல் ஊர், நற்றிரம், நன்மை கூட்டல் திறம், அங்கன், அம் கூட்டல் கண், பற்பல, பல ப்ளஸ் பல, சிற்சில, சில கூட்டல் சில. அடுத்து இன்ப துன்பம், இன்பம் கூட்டல் துன்பம், விழித்தெழும், விழித்து கூட்டல் எழும், போவதில்லை, போவது கூட்டல் இல்லை, படுக்கையாகிறது, படுக்கை கூட்டல் ஆகிறது, அருந்துணை, அருமை கூட்டல் துணை, எம்மருங்கு, ஏ கூட்டல் மருங்கும், எங்குறைவீர், எங்கு கூட்டல் உறைவீர், திருவமுது, திருக்கூட்டல் அமது, அங்கை, அம் கூட்டல் கை, பாவிசை, பா கூட்டல் இசை, கர்ணத்தேர், கர்ணத்து கூட்டல் ஏர், பற்றிலேன், பற்று கூட்டல் இல் கூட்டல் ஏன், சரணாங்களே, சரண் கூட்டல் நாங்களே, பெருந்தேன், பெருமை கூட்டல் தேன், மாச்சி, மான் கூட்டல் சி, நாடகம், நாடு கூட்டல் அகம், வன்பார்க்கண், வன்பால் கூட்டல் கண், நன்கணியர், நன்கு கூட்டல் அணியர், குற்றியலுகரம், குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம், பூம்புனல், பூ கூட்டல் புனல், பூம் குவியல், பூ கூட்டல் குவியல், மாம்பழம், மா கூட்டல் பழம், முன்னீர், முள் கூட்டல் நீர், செந்நீர், செம்மை கூட்டல் நீர், முத்தமிழ், மூன்று கூட்டல் தமிழ், தீதொரீ, தீது கூட்டல் ஒரு ஈ, அங்கண், அம் கூட்டல் கண், செற்றன்று, செற்று கூட்டல் அன்று, மாசில், மாசு கூட்டல் இல், கற்றீது, கல் கூட்டல் தீது, தீஞ்சுனை, தீம கூட்டல் சுனை, நற்செங்கோல் நன்மை கூட்டல் செம்மை கூட்டல் கோல். பேரழகு பெருமை கூட்டல் அழகு. பனங்காய் பனை கூட்டல் காய். பன்னலம் பல கூட்டல் நலம். சீரடி சிறுமை கூட்டல் அடி. முட்டாள் முட்டு கூட்டல் ஆ கூட்டல் ஆள். தடக்கை தடம் கூட்டல் கை. இன்னரும் பொழில் இனிமை கூட்டல் அருமை கூட்டல் பொழில். மைத்தடங்கண் மை கூட்டல் தட கூட்டல் கண். ஈராறாண்டு இரண்டு கூட்டல் ஆறு கூட்டல் ஆண்டு. ஈராறாண்டு இரண்டு கூட்டல் ஆறு கூட்டல் ஆண்டு. செறல் செல் கூட்டல் தல். கிளி இனம் கிளி கூட்டல் இனம். நல்குரவு ஒழிய நல்குரவு கூட்டல் ஒழிய. வன்பயன் வன்மை கூட்டல் பயன். அடுத்து புன்கண் புன்மை கூட்டல் கண். மென்கண் மென்மை கூட்டல் கண். அருவிலை அருமை கூட்டல் விலை. நன்கலம் நன்மை கூட்டல் களம். வந்தணைந்த வந்து கூட்டல் அணைந்த. எம்மருங்கு ஏ கூட்டல் மருங்கும். கண்ணருவி கண் கூட்டல் அருவி. வாளரா வாள் கூட்டல் அரா. விதிர்ப்புற்று அஞ்சி விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி. நற்கரிகள் நன்மை கூட்டல் கரிகள். தென்திரை தென்மை கூட்டல் திரை. பிணி நோயுற்றோர் பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர். யாரவர் யார் கூட்டல் அவர். காட்சி கான் கூட்டல் சி. மருப்பூசி மருப்பு கூட்டல் ஊசி. அன்பகத்தில்லா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. இருட்டற மொழிதல் இரண்டு கூட்டல் உற கூட்டல் மொழிதல். குற்றியலிகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். தீங்கனி தீம் கூட்டல் கனி. பூம்பதம் பூ கூட்டல் பதம். அப்பக்கம் ஆ கூட்டல் பக்கம். ஆரிடை ஆ கூட்டல் இடை. முன்னீர் மூன்று கூட்டல் நீர். ஐந்தைந்தாய் ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஆய். கட்புலன் கண் கூட்டல் புலன். அருண்மொழி அருண் கூட்டல் மொழி. அருண்மொழி அருள் கூட்டல் மொழி. தெங்கம்பழம் தெங்கு கூட்டல் அம் கூட்டல் பழம். மருங்கீட்டெழுகென மருகு கூட்டல் ஈங்கு கூட்டல் எழுகு கூட்ட என. மருங்கீட்டெழுகென அப்படின்னா மருகு கூட்டல் ஈங்கு கூட்டல் எழுக கூட்டல் என. பன்மணி பல கூட்டல் மணி. தீந்தமிழ் தீம் கூட்டல் தமிழ். தீம் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா இனிமை அப்படின்னு அர்த்தம். அதாவது இனிமையான தமிழ். அடுத்து தீஞ்சுடர் தீமை கூட்டல் சுடர். தண்டுளி தன்மை கூட்டல் துளி. அடுத்து உண்டினி திறந்த, உண்டு கூட்டல் இனிது கூட்டல் திறந்த. அடுத்து பெற்ற, பெரு கூட்டல் அ. சீரடி, சீர்கூட்டல் அடி. ஆடினால், ஆடு கூட்டல் இன் கூட்டல் ஆண். இந்த இடத்துல ஆள்னு வரணும். ஆடினால் அப்படின்னா ஆடு கூட்டல் இன் கூட்டல் ஆள். அடுத்து மட்குடம், மண் கூட்டல் குடம். நிற்பதொன்றில், நிற்பது கூட்டல் ஒன்றில் கூட்டல் இல். நிற்பதொன்றில், நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். உன்னிகழ், உள் கூட்டல் நிகழ். இவ்விரண்டு, இவ் கூட்டல் இரண்டு. போதிலார், போது கூட்டல் இல் கூட்டல் ஆர். வேரல், வேல் கூட்டல் தல். நாடெல்லாம், நாடு கூட்டல் எல்லாம், நாடு கூட்டல் எலாம். நல்லறம், நன்மை கூட்டல் அறம். இல்லதனின், இல் கூட்டல் அதனின். அடுத்து வெள்ளத்து அணைய, வெள்ளம் கூட்டல் அத்து கூட்டல் அணைய. செவ்வேல், செம்மை கூட்டல் வேல். அமுதென்று, அமுது கூட்டல் என்று. செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். இடப்புறம், இடது கூட்டல் புறம். சீரிழமை, சீர்கூட்டல் இளமை. வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு, பொன் ப்ளஸ் கோட்டு. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. போகி பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை, பொருள் கூட்டல் உடைமை. கல்லெடுத்து, கல் கூட்டல் எடுத்து. நானிலம், நான்கு கூட்டல் நிலம். நன்செய், நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு. காடெல்லாம், காடு கூட்டல் எல்லாம். காட்டாறு, காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி, அனைத்து கூட்டல் உண்ணி. பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம். யாதனின், யாது கூட்டல் எனின். பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். ஏடெடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்று இருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். கலனல்லால், கலன் கூட்டல் அல்லால். யாண்டுளனே, யாண்டுளனோ அப்படின்னா யாண்டு கூட்டல் உளனோ.
தலையசைத்து தலை கூட்டல் அசைத்து. ஞான சுடர் ஞானம் கூட்டல் சுடர். இன்சொல் இனிமை கூட்டல் சொல். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. மலையளவு மலை கூட்டல் அளவு. தன்னாடு தன் கூட்டல் நாடு. தானொரு தான் கூட்டல் ஒரு. எதிரொலித்தது எதிர் கூட்டல் ஒலித்தது. என்றென்றும் என்றும் கூட்டல் என்றும். வானம் அளந்து வானம் கூட்டல் அளந்து. பாடறிந்து பாடு கூட்டல் அறிந்து. அடுத்து உரம் வருவதற்கு உரம் கூட்டல் ஒரு கூட்டல் அதற்கு. பரிந்தோம்பி பரிந்து கூட்டல் ஓம்பி. நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே. தட்பவெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். பசியின்றி பசி கூட்டல் இன்றி. கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. வண்ணப்படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. தானென்று தான் கூட்டல் என்று. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலையெல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். குறளாகும் குறள் கூட்டல் ஆகும். ஐம்பால் ஐந்து கூட்டல் பால். இருதிணை இரண்டு கூட்டல் திணை. உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம். வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை. வன்கீரை வன்மை கூட்டல் கீரை. கோட்டோவியம் கோட்டு கூட்டல் ஓவியம். செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். நீருலையில் நீர் கூட்டல் உலையில். தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. விழுந்ததாங்கே விழுந்தது கூட்டல் ஆங்கே. செத்திரத்த செத்து கூட்டல் இரத்த. இன்னோசை இனிமை கூட்டல் ஓசை. வல்லுருவம் வன்மை வன்மை கூட்டல் உருவம். வல்லுருவம் வன்மை கூட்டல் உருவம். இவையுண்டார் இவை கூட்டல் உண்டார். நலமெல்லாம் நலம் கூட்டல் எல்லாம். வெங்கரி வெம்மை கூட்டல் கரி. கோயிலப்பா கோயில் கூட்டல் அப்பா. கண்ணோடாது கண் கூட்டல் ஓடாது. கசடற கசடு கூட்டல் அற. அக்களத்து ஆ கூட்டல் களத்து. வாசலெல்லாம் வாசல் கூட்டல் எல்லாம்.
பெற்றெடுத்தோம், பெற்று கூட்டல் எடுத்தோம். ஸோ இதுவரை பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்தெழுது பார்த்துருக்கோம். சரி, இது பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள சில வினாக்கள், அதேபோல் பழைய பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள பொதுத்தமிழில் இடம்பெற்ற பிரித்தெழுதுக நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ஸோ மாணவர்களுக்கு இது பயனுள்ள வகையில் அமையும். திரும்ப திரும்ப இந்த கே வீடியோவை கேட்டு நீங்கள் உங்களை மெருகேற்றிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.